முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம். பேருந்திலிருந்து தவறி விழுந்து இளைஞர் உயிரிழப்பு. யாழில் வைத்தியர் மீது தாக்குதல். தாக்குதல் நடாத்தியவர்களால் பாரிய சர்ச்சை. மூன்று பிள்ளைகளுக்கு விஷம் கொடுத்து தாய் தற்கொலை. ஐந்து வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் புதிய அஞ்சல் காரியாலயத்துக்கான அடிக்கல் நாட்டும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். கடந்த முப்பது வருடங்களாக அரசு சொத்துக்களையும் இடங்களையும் அனுபவித்து வந்த தலைவர்கள் தற்போதே அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு சென்று கொண்டிருப்பதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் எதிர்க்கட்சியினரும் கூறி வருவதாக நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். எனினும் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் காரணமாக பொருளாதாரம் வளர்ச்சியடைந்திருப்பதை தாம் மக்களுக்கு காட்டியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேருந்திலிருந்து தவறி விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உருத்திரபுரம் வீதியில் அறிவியல் நகர் திசையிலிருந்து உருத்திரபுரம் திசை நோக்கி பயணித்த பேருந்திலிருந்தே நேற்று இரவு எவர் ஒருவர் தவறி விழுந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உருத்திரபுரத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இளைஞரே சம்பவத்தில் உயிரிழந்தார். சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றி சென்ற பேருந்திலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதுடன் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வீதியில் பயணித்த வைத்தியர் மீது தாக்குதல் மேற்கொண்ட இருவரை காவல்துறையினர் விடுவித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது குறித்து ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்த நிலையில் குறித்த இருவர் நேற்று மாலை மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழில் வைத்தியர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்திய இருவர் காவல்துறையினரால் விடுவிக்கப்பட்ட விடயம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு கோப்பை காவல் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீதியால் வைத்தியர் ஒருவர் சென்று கொண்டிருந்துள்ளார். இதன்போது மதுபோதையில் இருந்த ஒரு குழுவினர் போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வீதியில் நின்றுள்ளனர். இதன்போது குறித்த வைத்தியர் தான் செல்வதற்கு வழிவிடுமாறு கூறியவளை அவர் மீது அங்கிருந்த கும்பல் தாக்குதல் நடாத்தியுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்த வைத்தியர் இது குறித்து கோப்பை காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இதன்போது அங்கு வந்த கோப்பை காவல்துறையினர் இருவரை கைது செய்த நிலையில் ஏனையோர் தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் குறித்த வைத்தியர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்த இருவரையும் விடுவிக்குமாறு கோப்பாய் காவல் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தெரிவித்தமைக்கு அமைவாக பிணை எதுவுமின்றி அவர்கள் இருவரையும் விடுதலை செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வைத்தியர் இன்னமும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் காவல்துறையினர் தாக்குதல் மேற்கொண்ட இருவரையும் விடுவித்தமையானது குறித்த கும்பலுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் தொடர்பு உள்ளதா என்ற கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்புவதாக மக்கள் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
உடுதும்பர தம்பககப்பிட்டிய கபுடந்துவல பகுதியில் தாயொருவர் தனது மூன்று பிள்ளைகளுக்கு விஷம் கொடுத்து தானும் அருந்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தாய் தற்போது உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். முப்பத்தி இரண்டு வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்தார். அவரது கணவர் சுமார் இரண்டு நாட்களுக்கு முன்பு இறந்ததாகவும் முப்பத்தி நான்கு வயதான அவர் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் பன்னிரண்டு, பத்து மற்றும் ஐந்து வயதான மூன்று பிள்ளைகளும் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் பிள்ளைகள் தற்போது உடுதும்பர பிராந்திய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இறந்த பெண்ணும் மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் இடம்பெற்ற மனித குலத்துக்கு எதிரான மீறல்கள் தொடர்பில் உலக பொறிமுறை ஊடாக அன்றி சர்வதேச சுயாதீன விசாரணை பொறிமுறையின் ஊடாக மாத்திரமே அர்த்தமுள்ள பொறுப்புக்கூறலை அடைந்து கொள்ள முடியும் என சர்வதேச குற்றவியல் சட்ட நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தேசிய கனேடிய தமிழர் பேரவையின் ஏற்பாட்டில் இலங்கையின் சர்வதேச பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துதல் எனும் தலைப்பிலான கலந்துரையாடல் ஒன்று கடந்த வாரம் ஜெனீவா ஊடக அமையத்தில் நடைபெற்றது. தேசிய கனேடிய தமிழர் பேரவையின் நிறைவேற்று பணிப்பாளர் ருசா சிவானந்தனால் தொகுத்தளிக்கப்பட்ட இந்த கலந்துரையாடலில் சர்வதேச குற்றவியல் வழக்கறிஞரான அலைன் வேனர், சர்வதேச சட்டத்தரணி மரியம் போஸ்டி, பாலியல் மற்றும் பாலின வன்முறைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணையாளர் ஜூலி டுபே கக்னன், தமிழ் சிவில் சமூக அமையத்தின் ஸ்ரீ ஞானேஸ்வரன் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். அவர்கள் உலக பொறிமுறைகள் மூலமாக அன்றி சுயாதீன சர்வதேச விசாரணைகளின் ஊடாக மாத்திரமே இலங்கையில் இடம்பெற்ற மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்ய முடியும் என்ற விடயத்தை பொதுவாக வலியுறுத்தினர். அதன்படி இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் குறித்து சுட்டிக்காட்டிய ருசா சிவானந்தன், உள்நாட்டில் தொடரும் தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சர்வதேச பொறுப்புக்கூறல் செயல்முறை ஒன்று உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டியது அவசியம் என குறிப்பிட்டார். அத்தோடு பாதிக்கப்பட்ட தரப்பினர் மற்றும் தப்பளைத்தோரின் நம்பிக்கையை வென்றெடுத்ததும் குற்றவாளிகளை பொறுப்பு கூற வைக்கக்கூடியதும் தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடியதுமான சர்வதேச சுயாதீன விசாரணை மற்றும் வழக்கு தொடரல் பொறிமுறையை விரைவாக ஸ்தாபிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் அவர் பிரஸ்தாபித்தார். அதேவேளை நிகழ்நிலை முறைமையில் உரையாற்றிய வடமாகாணத்தை தளமாக கொண்டு இயங்கி வரும் தமிழ் சிவில் சமூக அமையத்தின் செயற்பாட்டாளர் ஸ்ரீ ஞானேஸ்வரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் இனவழிப்பு யுத்தம், இனவழிப்பு கலவரம், இனப்படுகொலை, அரச அனுசரணையுடனான கண்காணிப்பு, ஒடுக்குமுறை, அத்துமீறல், கைது, வன்முறை, சித்திரவதை, பௌத்தமயமாக்கல், இராணுவமயமாக்கல், சிங்களமயமாக்கல், வலிந்து காணாமலாக்கப்படல், காணி சுவீகரிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகள் பற்றி விளக்கம் அளித்ததுடன் அவை இப்போதும் தொடர்வதாக விசனம் வெளியிட்டார். அது மாத்திரமன்றி அண்மையில் கண்டறியப்பட்ட செம்மணி செந்துப்பாத்தி மனித புதைக்குழியானது நம்பகத்தன்மை வாய்ந்ததும் சுயாதீனமானதுமான சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்று உடனடியாக நிறுவப்பட வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அதேபோன்று இது குறித்து கருத்துரைத்த சர்வதேச குற்றவியல் வழக்கறிஞர் அலன் வேனர் தமிழ் மக்களின் மீண்டெழும் தன்மையை பாராட்டியதுடன் நீதிக்கான தொடர் போராட்டத்தின் அவசியத்தை வலியுறுத்தினார். அத்தோடு இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினூடாக ஆதாரங்களை திரட்டுவதற்கான ஐநாவின் முயற்சியை அங்கீகரித்த அவர், இருப்பினும் சர்வதேச சுயாதீன விசாரணையினூடாக மாத்திரமே அர்த்தமுள்ள பொறுப்புக்கூறலை அடைய முடியும் என்று தெரிவித்தார். மேலும் ஆதாரங்கள் முறையாக ஆவணப்படுத்தப்பட்ட முழுமையான வழக்கு கோப்புகளை தயாரிக்க வேண்டிய முக்கிய வகிபாகத்தை தமிழ் சமூகம் கொண்டிருப்பதாக சுட்டிக்காட்டிய ஆலன் வேனர், பல்வேறு தேசிய நீதிமன்றங்கள் மற்றும் சட்ட ஏற்பாடுகள் ஊடாக தமிழர்களின் நீதியை கோரும் செயல்முறை தொடர வேண்டும் என வலியுறுத்தினார். அடுத்ததாக பொறுப்புக்கூறல் சார்ந்த முயற்சிகளை சீராக வடிவமைப்பதில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கும் தப்பளித்தோருக்கும் முக்கிய பங்குண்டு. குறிப்பாக சான்றுகளை ஆவணப்படுத்துவதிலும் நீதியை முன்னிறுத்திய பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதிலும் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள் தனிப்பட்ட அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் முன்னரங்கில் நின்று பணியாற்றுகின்றனர் என சர்வதேச சட்டத்தரணி மரியம் பொஸ்டி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.